எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 26/11/2025 புதன்கிழமை, தட்சிணாயனும் விசுவாவசுவருடும் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள். இன்று சஷ்டி, திருவோண நட்சத்திரம், கரிநாளும் கூட. இந்த நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி. இன்றைய யோகம் காலை 10:32 வரை விருதி நாம யோகம், பின்பு துருவ நாம யோகம். இன்றைய கரணம் தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று தொடர்கிறது. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் சூரியன் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நட்சத்திரங்கள் வரிசையில திருவோண நட்சத்திரக்காரங்க எல்லாருமே அவிட்ட நட்சத்திரத்தை பயன்படுத்துங்க. அவிட்ட நட்சத்திரனால பயன்படுத்துங்க. அவிட்டம் என்றால் ஒரு பேட்டரி, சார்ஜபிள் டைப்பு, புரியுதுங்களா? எப்பொழுதுமே தன்னை அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பாருங்க, தன்னை எப்பொழுதுமே தாழ்த்திக்கவே மாட்டாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் பார்த்துடலான்ருவாங்க அந்த அளவுக்கு. ஆனா திருவோணம் அப்படி இருக்க மாட்டாங்க. வெளியில வேணா திருவோணம் அப்படி இருப்பாங்க, ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி. ஆனா உள்ள வாய்ப்பே இல்லை. அவர்கள் உள்ளம் மிகுந்த மென்மையான உள்ளம். ஏமாற்றப்படக்கூடிய ராசியில ஏமாறுற ராசியில திருவோணமும் ஒண்ணு, புரியுதுங்களா? இட்டா இருக்கலாம், ஸ்டாரா இருக்கலாம், எல்லாம் ஒண்ணு. ஆனா ஏமாந்துருப்பாங்க வாழ்க்கை.
புரியுதுங்க? அந்த அமைப்பு தான் இப்போதைக்கு இருக்கு. இதை பயன்படுத்துங்கள். வெற்றியும் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பை தரும். புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சஷ்டி. இந்த சஷ்டி வழிபாடுன்னு சொல்லியிருக்கோம் நிறைய வாட்டி. அதே மாதிரி இந்த கரிநாள்ல பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். புதன்கிழமை சஷ்டி வழிபாடும், திருவோண நட்சத்திரம்னா பெருமாள் வழிபாடு, இந்த மூணையுமே ஒரு கலவையாக்கி செய்யும்போது, இல்லை உங்களுக்கு எது பக்கத்துல நேர்மையா இருக்கோ அதை செய்யும்போது நீங்க கண்டிப்பாக அனைவருமே வெற்றி பெறலாம். அதான் ஒரு ஹைலைட். பயன்படுத்திக்கங்க. ராசி பலனை பார்ப்போமா? அன்பிற்கினிய மேஷராசி நேயர்களே, இந்த நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றங்களை தரக்கூடிய அமைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. வாசல் கதவை தட்ட ரெடியாக இருக்கு. தெளிவா இருக்கு. அரசாங்கத்துக்குள்ள ஏதேனும் முயற்சி செய்தால் இப்பொழுது அட்லீஸ்ட் டெம்பரரியாவது உள்ள போகலாம். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு, ஏற்றங்கள் உண்டு. நிறைய பிரச்சனைகள் சந்திச்சு தான் இருக்கீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. துணிவுடன் முயன்றால் வெற்றி நிச்சயம் மேஷத்திற்கு இன்று. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் லாபங்கள் கூடும், அதே நேரத்தில் செலவுகளும் கூடும். அது இல்லாம எதுவுமே கிடையாது. செலவு இல்லாம லாபமும் கிடையாது, வரவும் கிடையாது. இந்த நாள வந்து ஒரு சிறப்பானது ஒரு நாளாக உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் இந்த நாளில் செய்கின்ற அத்தனை முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்களும் உண்டு, இன்பங்கள் மேலும். அதாவது தேவையில்லாத விஷயங்கள் வந்து வெளியே வரலாம். புரியுதுங்களா? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதாவது மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இருந்தாலும் இன்பமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப கவனமா இருக்கிறவங்களா நல்லா இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. மிதுன ராசிக்காரங்க கவனமா இருந்து யாராவது சொல்லிட்டாங்கன்னா அந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கு. நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு உனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாக்க நல்லா இருக்க மாட்டேங்கிறீங்க. அதனால இந்த நாளில் கட்டுப்பாடுடன் இருப்பதனால் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை நீங்க சந்திப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான அமைப்பு. முன்பு செய்த எத்தனை வேலைகளுக்கும் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கொண்டாட்டங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. லாபகரமான ஒரு அமைப்பு. ரொம்ப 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 விசேஷமான விஷயங்கள்லாம் இந்த நாளில் இருக்கிறது. வெற்றியடையுங்கள். வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். யோகங்கள் சேர்ந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. எத்தனை விதமான முயற்சி செய்தும் வெற்றி அடையாத சிம்ம ராசிக்காரங்க இந்த நாள்ல முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். எல்லா வகையிலுமே சகோதரிகள் வழியில இருந்தாலும் சகோதர வழியா இருந்தாலும் சரி, தாய் தந்தை வழியா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு பிளஸ் தான். தப்பே செஞ்சாலும் நீங்க மாட்டிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன விஷயம், ஒரு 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 விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கிறது வந்து நன்மை. புரியுதுங்களா? நெருங்கியவர்களிடம் பொய் இல்லாம இருங்க, அது போதும். சிம்மத்தை பத்தி சூப்பராகவே யோகமான அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால என்னன்னா, வசந்தங்கள் உங்களை தேடி வந்த போதிலும் எல்லா விஷயமும் உங்களை தேடி தேடி தான் வந்துகிட்டு இருக்குது. எதையும் நீங்க பிளான் கிடையாது, உங்க பிளான்ல நீங்க இல்லை. ஆனா அந்த கன்னிக்கு எல்லாமே திரும்ப திரும்ப வந்துகிட்டு தான் இருக்கு. வந்து வர வெற்றியோ வர ஒரு வாய்ப்பையும் தவறு விட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. மீண்டும் வெற்றி உங்கள் வாசல் கதவை தட்ட ஆரம்பித்து விட்டது. நீங்கள் ஒரு வெற்றியாளராக இருக்கிற இந்த நாளே ஒரு சாட்சியாக அமையும். சில பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்திருக்குது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி கொண்டாட்டம் கேளிக்கைகள் அத்தனையுமே இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. இந்த நாள் வந்து மகிழ்ச்சி கொண்டாட்டத்துக்கு குறைவே கிடையாது. துலாத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளான நாள் தான். எல்லாமே சிறப்புன்னு சொல்ல முடியல. புரியுதுங்களா? சூரியன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது ஒரு வேகம் சொல்லிக்கலாம், வேகம் எல்லாமே ஓடிட்டு இருக்கு. புரியுதுங்களா? நிரந்தரமான தீர்வுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. டெம்பரவரி வெற்றி உங்களுக்கு தேவையில்லை, டெம்பரவரி ஒரு சொல்யூஷனும் தேவையில்லை. நிரந்தர வெற்றி நோக்கி பயணப்பட்டால் எல்லா விஷயமும் எல்லா விஷயத்திலும் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எப்படின்னா, ஒரு பயணம் உண்டு, பயணத்தால் வெற்றி உண்டு. அவ்வளவு பயணம் சாதாரண பயணம் இல்லை, ஒரு இன்ப சுற்றுலான்னு வச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரன் சேர்க்கை, கொஞ்சம் அமைதி, மனசு கொஞ்சம் ஒரு குழப்பத்திலிருந்து மீண்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த கண்டிஷன்ல போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்து சிறப்பான முயற்சிகள் செய்து வெற்றி அடையலாம். ஒரு உபாசனைகள்லயே நீங்க வெற்றி பெறலாம். ஸ்ரீவித்யா உபாசனையிலையோ அல்லது ஒரு கல்வியிலையோ ஒரு புதிய முயற்சிகள்லையோ அத்தனையும் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு மகரத்திற்கு இன்னைக்கு இருக்குது. வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து எல்லா வகையிலையுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இதான் ரொம்ப முக்கியம், ஹைலைட்டு. நீங்க ஒரு பிரம்மாண்டமா நினைச்சுக்கிட்டு இருக்கிற விஷயம்லாம் இப்ப நடக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் இன்றைய நாளுக்கான உங்களுக்கு ஒரு செய்தி. இன்ற நாளில் செய்யக்கூடிய விஷயம் நீங்க ஜெயிச்சிடலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, உயர்வுகள் உண்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும், எல்லாமே கிடைக்கும். கேட்காமலே இறையருள் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.